அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நான் வந்து சின்ன பிள்ளையில வந்து கள்ளிப்பழம் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் டைமில் வந்து பறித்து சாப்பிட்டது. அப்போ திடீர்னு நாங்கள் வந்து வெளியில் போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பார்த்தா அவ்வளோ பழம் பழுத்து அப்படியே கள்ளி செடி இருந்துச்சு. திடீர்னு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. டக்குன்னு வந்து வண்டியை விட்டு இறங்கியாச்சு. வண்டியை விட்டு இறங்கி பறிக்கலான்னு பார்த்தா அவ்வளோ ஒரு முள், அந்த இடமே சரியான முள்ளாக இருந்துச்சு. அதாவது சின்ன வயசில் வந்து அந்த பறிக்கும்போது குத்துனுச்சா அதெல்லாம் ஞாபகம் இல்லை. ஒரு வேளை குத்தி இருந்திருக்கலாம், நம்ம வந்து மறந்துருப்போம். இப்போ ஆர்வத்தில் போய் கையை வச்சா கை ஃபுல்லாக ஒரே முள். அது போக அந்த செடியில் வந்து நல்லா நிறைய பழம் இருந்துச்சு. ஆனால் அந்த பழம் வந்து ஒரு ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் சின்ன வயசில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்லா பெரிய பழமாகவே இருக்கும். ஒருவேளை இந்த செடியில் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் நிறையா வந்து காயெல்லாம் வச்சுருந்துச்சி. இப்போ வந்து மருத்துவ குணங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால சரி நம்மளும் பறித்து சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு. அப்படியே ஒரு வழியாக எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. வந்து அங்கே வந்து கட் பண்ண முடியலை. அந்த முள்ளை மட்டும் அப்படியே ரோட்டில் வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேரிப்பையில் போட்டு கொண்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சரி கட் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். பசங்கள்லாம் வந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதோட வாங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டு உட்கார வச்சாச்சு. அப்படியே ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணேன். அதாவது ஃபஸ்ட்டு அந்த முனையில் உள்ள முள்ளை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு கத்திரியால் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணால் அதை வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அப்படியே மெது மெதுவாக வந்து கட் பண்ணியாச்சு. ஏன்னா உள்ளே வந்து அந்த ஸ்டார் முள் வந்து இருக்கும். அது வந்து தெரியாமல் நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு வேறு ரொம்ப நாளாச்சா, அதனால சரி வாங்க எப்படி அப்படியே கட் பண்ணி பார்த்துட்டு முள் வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து தெரியலை. ஒரு வேளை வந்து உள்ளே இருக்குமா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிசரை வச்சு அடிப்பகுதியை வந்து நல்லா கட் பண்ணி பார்த்தா நல்லாவே பழம் வந்து சூப்பராக வந்து நல்லா பிங்க் கலராக வந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நமக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. சின்ன பழமாக இருந்தாலுமே பிங்க் கலராக இருந்துச்சு. சரி உள்ளே வந்து விதைகள்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட் பண்ணி பார்த்தேன். அந்த ஸ்டார் முள் வந்து அந்த சின்னதாக இருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டாச்சு. ஆனால் விதைகள் எல்லாமே ரொம்பவே பெருசு பெருசாக இருந்துச்சு. அதாவது கொய்யாப்பழத்தில் வந்து சீட்ஸ் வந்து நிறையா இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து நிறைய சீட்ஸ் இருக்குது. ஆனால் அதை விட ரொம்பவே பெருசாக இருக்குது. கொஞ்சம் அதாவது மென்று சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஜூஸ் மாதிரி போட்டு சாப்பிடும்போது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சாப்பிடலாம். இது ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ யூடியூப்பில் வந்து நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நம்மளும் சரி பறித்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இந்த சேஃபில் வந்து வெட்டுறது நான் கட் பண்ணதை பார்த்துட்டு என் பொண்ணு வந்து ரொம்பவே ஆசைப்பட்டு நானும் கட் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் கட் பண்ணும்போதே சொன்னேன், டேய் முள் இருக்கும் பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் வந்து கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக வந்து கட் பண்ணாங்க. கட் பண்ணும்போது பாவம் கையில் வந்து அப்படியே முள் வந்து நல்லா குத்திக்கிருச்சு போல். நான் தேய்ச்சி தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இருந்தாலுமே வந்து பாப்பாவுக்கு வந்து முள் வந்து பாப்பா கையில் வந்து நிறைய இடத்துல அப்படியே ஏறிடுச்சு. உங்களுக்கு வந்து தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நான் வந்து க்ளோஸில் வந்து காட்டுறேன் பாருங்கள், முள் வந்து எந்த மாதிரி ஏறும் அப்படின்ட்டு. லைட்டாக அப்படியே சின்னதாக அப்படியே எல்லோ கலரில் வந்து தூசி மாதிரி தான் இருக்கும். நமக்கு வந்து அந்த முள் மாதிரி பெருசாலாம் இருக்காது, சின்ன சின்ன தூசி மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரொம்ப வந்து வலிக்கும் அப்படியே குத்தி இருக்கும்போது. அதோட பாப்பா வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட முள்ளெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் நானே கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னொரு பழத்தை வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியிருந்தோம். அதுவுமே அப்படியே கட் பண்ணும்போதே அப்படியே வலிக்கிட்டு போய் கீழே விழுகுது. அந்தளவுக்கு நல்லா வலுவலு அப்படின்ட்டு அந்த பழம் பார்க்குறதுக்கே இருக்குது. இந்த மாதிரி அதாவது அடிப்பகுதியில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த முள் வந்து எடுக்கிற பிரச்சனை இல்லை, அந்த ஸ்டார் முள். ஏன்னா அது வந்து அந்த தலைப்பகுதியிலேயே வந்து அந்த முள் வந்து இருந்துருது. அதனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குது. சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி தலைப்பகுதியில் வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி அடிப்பகுதியில் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.